பக்த கோடிகள் அனைவருக்கும் உங்கள் எஸ் எஸ் சேனல் திருக்கண்ணபுரம் சங்கரின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சியடைகிறேன். இன்று ஒரு அருமையான திருக்கோயிலை பற்றி ஒரு உரையை கேட்க இருக்கிறோம் நண்பர்களே. நாராயண தீர்த்தரால் தோன்றிய உரியடி திருவிழாவை பற்றிய ஒரு காணொளி நண்பர்கள் கேட்டின்புறவும். ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர் கோவிந்தன். இளம் பருவத்திலேயே சாஸ்திரங்கள், வேதங்கள், பாகவதம், இசை, பரதநாட்டியம் போன்றவை பயின்று சிறப்புற்று விளங்கினார். சிறிது கால மன வாழ்க்கைக்கு பின்னர் துறவரம் பூண்டார். வாரணாசியில் இருந்த சிவராம தீர்த்தர் என்ற மகானை சந்தித்து தீட்சிதை பெற்றார். குருவின் ஆணையை ஏற்று தென்னகத்திற்கு தீர்த்த யாத்திரை புறப்பட்டு வேங்கடம் வந்தடைந்தார். இவரே நாராயண தீர்த்தர் என்று பின்னாளில் அழைக்கப்பட்டார். அங்கே அவருக்கு பயங்கரமான வயிற்று வலி உண்டானது. அது நாளுக்கு நாள் அதிகரித்தது. இருப்பினும் வலியை பொருட்படுத்தாமல் தன்னுடைய யாத்திரையை தொடர்ந்தார். ஒரு கட்டத்தில் தஞ்சாவூர் வந்து சேர்ந்தார். நடுக்காவேரி என்ற இடத்தில் தங்கினார். இருள் சூழ்ந்ததால் அங்கிருந்த விநாயகர் கோவிலில் தங்கி மறுநாள் காலை யாத்திரையை தொடங்க முடிவு செய்தார். அதே நேரம் நாராயண தீர்த்தருக்கு ஏற்பட்ட வயிற்று வலி கொஞ்சமும் குறைந்தபாடில்லை. வலியை பொறுக்க முடியாமல் வெங்கட வெங்கடவனின் நாமத்தை சொல்லியபடியே கண்ணயர்ந்தார். அவரது கனவில் தோன்றிய வேங்கடவன் மறுநாள் கண் விழித்து பார்க்கும்போது முதலில் கண்ணில் படும் விலங்கை பின் தொடர்ந்து செல் என்று கூறினார். காலையில் நாராயண தீர்த்தர் கண் விழித்த போது அவரது கண்ணில் ஒரு வெள்ளை பன்றி தென்பட்டது. வேங்கடவனின் கட்டளைப்படி அந்த வெள்ளை பன்றியை பின்தொடர்ந்தார். பூபதி ராஜபுரம் என்ற ஊரை அடைந்ததும் அங்கிருந்த பெருமாள் கோவிலின் உள்ளே சென்ற வெள்ளை பன்றி மறைந்து போனது. திகைத்து போன நாராயண தீர்த்தர் வந்தது வராக பெருமான் என்பதை உணர்ந்து கைகூப்பி வணங்கினார். அந்த நொடியே அவரது வயிற்று வலி காணாமல் போனது. அந்த ஆலயத்தில் கோவில் கொண்டிருந்த வெங்கடேச பெருமாளின் அருளால் ஈர்க்கப்பட்ட நாராயண தீர்த்தர் அங்கேயே தங்கினார். அந்த பூபதி ராஜபுரம்தான் தற்போது வரகூர் என்று அழைக்கப்படுகிறது.
வரகூர் கிராமத்தில் இருந்தபடியே தினமும் கண்ணனை போற்றி பாடும் பஜனைகளை செய்து வந்தார். கோகுலத்தில் கண்ணன் நடத்திய லீலைகளில் ஒன்றான உரியடியை திருவிழாவாக ஆண்டுதோறும் நடத்தினார். வரகூர் வெங்கடேச பெருமாளை கண்ணனாகவே பாவித்தார் நாராயண தீர்த்தர். ஒரு சமயம் இத்தல பெருமாள் ருக்மிணி சத்யபாமா சமேதராக தோன்றி தன்னுடைய லீலைகளை கீர்த்தனங்களாக பாடும்படி நாராயண தீர்த்தருக்கு ஆணையிடவும் செய்தார். அதன் காரணமாக தோன்றியதுதான் கிருஷ்ண லீலா தரங்கிணி. இதனை நாட நாராயண தீர்த்தர் பாடும்போது கீர்த்தனைக்கு ஏற்ப வெங்கடேச பெருமாள் நடனமாடும் சலங்கை ஒலி திரைக்கு பின்னால் கேட்டதாம். திருவையாறில் இருந்து மேற்கே பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வரகூர் கிராமம். இங்குள்ள வெங்கடேச பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெறும் உரியடி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். கண்ணன் தனது தோழர்களோடு கோபியரின் இல்லங்களுக்கு சென்று வெண்ணெய் திருடி உண்ட லீல லீலா வினோதத்தை நினைவூட்டுவதே இந்த திருவிழா. நாராயண தீர்த்தர் வாழ்ந்திருந்த காலத்திலேயே அந்த வரகூர் கிராமத்தையே கோகுலம் ஆகவும் வெங்கடேச பெருமாளையே பாலகிருஷ்ணனாகவும் கண்டுகளித்தார். வழுக்கு மரம் ஏறுவதால் உரியடித்தல் போன்ற வினோதங்களை அபிநயித்து காட்டி ருக்மிணி கல்யாணம் வரை உற்சவங்களை முறையாக நடத்தி வந்தார். பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த உரியடி திருவிழாவில் காலையில் பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் வேத பாராயணத்தோடு தொடங்கும். இந்த அற்புத வரகூர் திருத்தலத்தை இதுவரை கண்டு கேட்டு ரசித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி. நமது யூடியூப் சேனலில் எஸ்எஸ்எஸ் அதாவது எஸ்எஸ்எஸ் ராகம் நமது இந்த சேனலில் தினம் ஒரு திருப்புகழ் என்ற தலைப்பில் தினம் ஒரு திருப்புகழை அடியேன் பாடி வருகிறேன். தினமும் காலை ஏழு மணிக்கு இந்த திருப்புகழ் வெளிவரும். புதிதாக பார்க்கும் நண்பர்கள் அந்த திருப்புகழை கண்டு முருகப்பெருமானின் அருளை பெற அன்புடன் வேண்டுவது உங்கள் எஸ் எஸ் ராகம் யூடியூப் சேனல் திருக்கண்ணபுரம் பா சங்கர். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.